ஹலோ மக்களே, welcome to SreeManju Vlogs. இன்றைக்கி வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவினிங், நல்ல குளிராக இருக்குது. டுக்கு குடு இப்போ தான் டேக்வாண்டோ கிளாஸ்லேருந்து போயிட்டு வந்தாங்க. இன்றைக்கி டின்னர் வந்து இடியாப்பம், அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கறி. ரொம்ப நாள் ஆச்சு இடியாப்பம் பண்ணிவிட்டு. ரொம்ப ஈஸியான ஒரு டின்னர், பட் அது நமக்கு ஒரு மூடு இருக்கணும். ஒரு சில டின்னர்ஸ் வந்து அப்படி தான் இல்லையா? ஸோ இப்போ இட்லி எல்லாம் வந்து ரொம்ப ஈஸி, குயிக்காக மாவு எடுத்தோமா ஊற்றுனோமா முடிஞ்சு போச்சு. பட் இடியாப்பம்லாம் தண்ணியை கொதிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் இடியாப்பம் புளியிறது, சாப்பிட்றது என்னமோ 5 நிமிஷம் 6 நிமிஷம் அவ்வளோதான். பட் பண்ணுற ப்ராசஸ் வந்துட்டு ஒரு half an hour 1 hour ஆயிடுது. ஓகே, இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருந்த ஒரு சீரீஸ் என்னதுன்னா எமிலி இன் பாரிஸ். என்னோடய ஆல் டைம் ஃபேவரட். எத்தனை பேருக்கு எமிலி இன் பாரிஸ் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து பாரிஸ்னால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் இந்த சீரீஸில் வந்துட்டு ஃபுல் யூரோப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணுறதுனாலையும் என்னமோ தெரியல, எத்தனை தடவை பார்த்தாலும் எனக்கு போர் அடிக்கவே அடிக்காது. உங்களுக்கு இதே மாதிரி இப்போதைக்கு ரொம்ப பிடிச்ச சீரீஸ் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.